Vijay கட்சி கொடியை ஏற்றும் போது தி மு க செய்த செயல் ரொம்ப கேவலமானது என்று பேசியுள்ளார் பத்திரிகையாளர் ஒருவர். Vijay அரசியலுக்கு வந்ததால் தி மு க எதிர்ப்பு வாக்குகள் பிரியும். அவர் அரசியலுக்கு வந்திருப்பதால் 5 முனை போட்டி நிச்சயம். ஆனால் அதனால் திமுகவிற்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போவதில்லை. Vijay அரசியலுக்கு வருவதை பார்த்து தி மு க பயப்படுகிறது என்று நான் ஆணித்தனமா சொல்வேன். ஆனால் அவர்கள் ஏன் பயப்படுகிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. ஒரு பத்திரிகையாளரா சொல்றேன், இன்றைக்கு நடந்த ஒரு விஷயம் ரொம்ப அவலமான விஷயம். எங்க இருந்து பிளான் பண்ணாங்க? Vijay கட்சி கொடி ஏற்றும் போது சரியாக தமிழக அமைச்சரவையில் மாற்றம். சொல்லி வச்ச மாதிரி அத்தனை சேனல்களுமே கரெக்டா அந்த டைம்ல breakingnews எடுக்கிறாங்க. இது ரொம்ப கேவலமா இருக்கு. இவ்வளவு தூரம் எதுக்கு நீங்க பிளான் பண்றீங்க? எதுக்கு இந்த பயம் உங்களுக்கு? அவசியமே இல்லையே. நீங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான இடத்துல தான் இருக்கீங்க. எதுக்காக இந்த மாதிரி கேவலமா நடந்துக்கிறீங்க? கலைஞர் ஆட்சியிலேயோ ஜெயலலிதா ஆட்சியிலேயோ இந்த மாதிரி நடந்ததே இல்லை. சீஃப் மினிஸ்டர் சொல்றாரு எனக்கு தகவல் வரலேன்னு. அப்போ என்ன நடக்குது அங்க? யார் கண்ட்ரோல்ல கவர்மெண்ட் செயல்படுது? சொல்லி வச்ச மாதிரி எல்லா மெயின் சேனல்லையுமே 9:30 to 10 எப்படி சார் ஒரே மாதிரி நியூஸ் வரும்? அங்க இருந்து சொல்லாம வராது சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அவர் கட்சி பேரை அறிவித்த நாள் அன்னைக்கு நீட் தேர்வு போராட்டம் தெரிவிச்சாங்க. அதை விட முக்கியமானது இன்னைக்கு நடந்திருக்கு. அவர் அங்க கட்சி கொடி ஏற்றும் போது இங்க அமைச்சரவையில மாற்றம். எந்த லெவல்ல இருந்து பண்றாங்கன்னு தெரியும். ஆனா அதை பத்தி நான் பேச விரும்பல என்று கூறியுள்ளார் அந்த பத்திரிகையாளர்.